ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ்கண்ணன். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு வீடியோட தான் வந்திருக்கேன். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரபல இயக்குனருடன் இணையும் குட் நைட் மணிகண்டன். தமிழ் சினிமாவில் பல படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வந்த மணிகண்டன் குட் நைட் படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து இவர் நடித்த லவ்வர் திரைப்படமும் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் இவரது அடுத்த படம் பற்றிய தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. அதாவது மணிகண்டனின் அடுத்த படத்தை இயக்குனர் ப ரஞ்சித்தின் உதவி இயக்குனரான குமார் என்பவர் இயக்க உள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. இந்த படத்தை ப ரஞ்சித் அவர்களே தயாரிக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் படக்குழு வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே கைஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.